உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மேற்கால நிற்கிறோம். நம்ம இந்த பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பங்களா ஒன்று விற்பனைக்கு வருதுங்க. வடக்கு பார்த்த டவுன் லிமிட்டில் வர்ற இந்த பங்களா ஒன்று விற்பனைக்கு வருது. மொத்த நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடி, கன்ஸ்ட்ரக்ஷன் மூவாயிரத்தி நூறு சதுரடி. வடக்கு பார்த்ததுங்க. மேலே கம்ப்ளீட்டாக இந்த வீட்டை கவர் பண்ணி போட்ட ஒரு ஷெட்டோட அளவு வந்து ஆயிரம் சதுரடி. வடக்கு பார்த்தது. சுமார் நூற்றி அறுபது அடி போர் உள்ளது. சுத்தமான குடிநீர், முனிசிபாலிட்டி தண்ணியும் வருதுங்க. அது இல்லாமல் இது கிச்சன். அது இல்லாமல் இவங்க நூற்றி அறுபது போர்டு போ அடி போரில் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது கிச்சன். இது ஒரு டாய்லெட்டுங்க. இது கீழ்த்தளத்தில் உள்ள கொல்லை பக்கம். வாங்க அப்படியே மேலே போகலாம். இது வந்து ஒரு ஸ்டடி ரூம் மாதிரி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணது. இது வந்து சுமார் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இது கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும். வாங்க, டிரைவருக்கு தனி ரூம் இருக்குங்க. அவங்களுக்குன்னு தனி கெஸ்ட் டாய்லெட் இருக்குது டெரஸில். ஒரு பெரிய ஃபேமிலி ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு உண்டான அருமையான இடம். இதுதான் கெஸ்ட் ரூம். டிரைவர்லாம் வந்தாங்கன்னா தங்குறதுக்கு இது ஒரு கெஸ்ட் ரூமுங்க. இந்த ஏரியா தான் சுமார் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இது வந்து ஏழு வருஷம் பழமையானது. பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு அருமையான ஏற்ற இடம். அது ரெண்டு பெட்ரூம்ங்க. நீங்கள் பார்க்குறது அது ரெண்டு பெட்ரூம். இது கிச்சன். எல்லா வசதியோடு கூடிய ஒரு பாத்ரூம், இன்க்ளூடிங் பாத்டப். இது ஒரு சர்வீஸ் ஏரியா. இது ஒரு ரூமுங்க. விற்கிறவங்க எல்லா ஏசி ஃபிட்டிங்ஸோடு எல்லாம் சேர்த்து கொடுத்துட்றாங்க. இது ஒரு ரூமு. இது பால்கனி. இதுதான் கீழ் கீழே உள்ள ஒரு கார் பார்க்கிங். மொத்தம் ரெண்டு கார் பார்க்கிங் இருக்குங்க. இது ஒரு கார் பார்க்கிங். அப்படியே மே மேலே போனாக்கா டெரஸ்.
ஒரு சின்ன ஃபங்க்ஷனே நடத்தலாம். அம்மா பெரிய ஷெட்டு போட்டு ஒரு அழகாக கட்டியிருக்காங்க. சுமார் ஒரு இரண்டாயிரம் இல்லை மூவாயிரம் லிட்டர் கொள்ளளவு உள்ள ஒரு தண்ணி டேங்க். முனிசிபாலிட்டி தண்ணி தனியாக இருக்குது. அவங்களுக்குன்னு வச்சுருக்க போர்லேருந்து தனியாக வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம். இந்த இடம் உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number nine four double eight nine two five three five seven. இதுபோல் உங்களோட சொத்துக்கள், உங்களோட வீடு எதுவும் மார்க்கெட்டிங் செய்யணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதி ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங், mayiladuthurai. நன்றி.